துணைத் தலையங்கம். தென்னாப்பிரிக்காவும் ஜாலவித்தையும். தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்களை அவ்விடத்திய வெள்ளைக்காரர்கள் தீண்டாதார்போல் நடத்துவதாகவும் தேசத்தின் பிரஜைகளுக்குள்ள சம உரிமையை அடைவதற்கில்லாமல் வெள்ளைக்காரர்கள் சட்டம் செய்திருப்பதாகவும் இக்காரணங்களால் அங்கு பிழைப்பதற்காக போன நமது சகோதரர்களான சுமார் ஒன்றரை லட்சம் இந்தியர்கள் கஷ்டப்படுவதாகவும் அதற்கு ஏதாவது பரிகாரம் செய்து கொடுக்கும்படி நமது தேசிய காங்கிரஸை கேட்டுக்கொள்வதற்காக சிலர் அங்கிருந்து வந்திருந்ததும் அதற்கிணங்கி நமது தேசிய காங்கிரசும் மகாத்மா அவர்களின் அபிப்பிராயப்படி ஓர் தீர்மானத்தையும் நிறைவேற்றி வந்திருந்தவர்கள் கண்ணை துடைத்து அனுப்பிவிட்டதும் வாசகர்கள் அறிந்த விஷயம். இதை அனுசரித்தே பிராமணரல்லாதார் காங்கிரசும் ஒரு தீர்மானத்தை செய்துவிட்டது. பத்திரிகைகளும் இதை பற்றி எழுதி தங்கள் கலங்களை நிரப்பிக் கொள்ளுவதற்கு ஓர் சந்தர்ப்பத்தையும் அடைந்து கொண்டது. முடிவு என்ன? இவ்வித தீர்மானங்களால் வெள்ளைக்காரர்கள் பயப்படப் போகிறார்களா? அல்லது தேசிய காங்கிரசினிடமாவது வெள்ளைக்காரர்களுக்கு மதிப்பிருக்கப் போகிறதா? நமது தேசிய காங்கிரசோ ஜாலவித்தைக்காரனுடைய செய்கைகள் போலாகிவிட்டது. ஜாலவித்தைக்காரன் எப்படி ஜனங்களை ஏமாற்றுவதற்கு தனது பைக்குள்ளிருந்து ஒவ்வொரு சாமானையும் வரவழைத்து காட்டிவிட்டு கடைசியில் எப்படி நம்மை காசு கேட்க வருகிறானோ அதுபோலவே காங்கிரசிலும் சிலர் இருந்து ஜனங்கள் சந்தோஷப்படும்படி பல தீர்மானங்களை எழுதி காட்டிவிட்டு கடைசியாக நம்மிடம் ஓட்டு கேட்க வந்துவிட்டார்கள். இவர்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது, இவர்களால் என்னென்ன காரியம் செய்ய முடியும் என்பது வெள்ளைக்காரர்களுக்கு தெரியுமா தெரியாதா? குப்பையேறி கோழி பிடிக்க முடியாதவன் வானமேறி சந்திரனை பிடிப்பேனென்று சொல்லுவது எவ்வளவு நம்பத்தகுந்ததாயிருக்கும். அதுபோல கல்பாத்தியில் நமது கண்ணுக்கு எதிரில் நம்மிடம் வாங்கித் தின்று பிழைக்க வேண்டியவர்கள் அவர்களை விட கோடிக்கணக்காய் அதிகமுள்ள சமூகத்தாரை, இந்த நாட்டாரை, இந்நாட்டு ஆதிமக்களை தெருவில் நடக்கக்கூடாது, குளத்தில் குளிக்கக்கூடாது, கிட்டவரக்கூடாது, கண்ணில் தென்படக்கூடாது, அவர்கள் தெய்வத்தை காணக்கூடாது, அவர்கள் வேதத்தை படிக்கக்கூடாது என்று கொடுமைப்படுத்துவதையும் அதற்காக நூற்று நாற்பத்தி நான்கு போடுவதையும் சகித்துக் கொண்டு இந்த நூற்று நாற்பத்தி நான்கை மீற முடியாமல் பயங்கொண்டு புறமுதுகிட்டு ஓடிப்போகும் கூட்டத்தார் தென்னாப்பிரிக்கா வெள்ளையர்களை துப்பாக்கி, பீரங்கி, வெடிகுண்டு, ஆகாயக்கப்பல் வைத்திருப்பவர்களை மிரட்டுவதென்றால் அவர்கள் எப்படி பயப்படக்கூடும்? நமது நாட்டிலுள்ள நம்மை அந்நிய நாட்டிலிருந்து பிழைக்க வந்தவர்கள் செய்யும் கொடுமைகளை ஒழிப்பதற்கு நமக்கு யோக்கியதை இருந்து ஒன்று கூடி ஏதாவது ஓர் முயற்சி செய்து வெற்றி பெற்றோமானால் பிற நாட்டார் நம்மைக் கண்டால் கொஞ்சமாவது மதிப்பார்கள்.
அப்படிக்கின்றி நமது யோக்கியதை நமது நாட்டில் இப்படி இருக்க, தென்னாப்பிரிக்கா வெள்ளைக்காரர்களே பீரங்கி, துப்பாக்கி, ஆகாய கப்பல், வெடிகுண்டு வைத்திருப்பவர்களை மிரட்டுவதில் என்ன பிரயோஜனம்? உண்மையில் தென்னாப்பிரிக்காவில் வெள்ளைக்காரர் நம்மை நடத்தும் விஷயம் நமக்கு அவமானமாய் இருக்குமானால், இந்தியாவில் நம்மை ஒரு சிலர் நடத்தும் விஷயத்தை நாம் சகித்துக் கொண்டிருக்க முடியுமா? நமக்கு ரோஷமிருக்கிறது என்பதை அந்நியருக்கு காட்டிக்கொள்ள வேண்டுமானால் நமது உடலை, பொருளை, ஆவியை விட தயாராயிருக்கிறோமா என்று பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு நாம் தயாராயிருக்கிறோம் என்று நம் மனதே நமக்கு உறுதி சொல்லுமானால் இவற்றுக்கெல்லாம் தீர்மானமே தேவையில்லை. மனதில் நினைத்தவுடனேயே வழி திறந்துவிடும். சட்டங்களெல்லாம் சாம்பலாய்ப் போய்விடும். அப்படிக்கில்லாமல் இம்மாதிரி ஜாலவித்தையான தீர்மானங்களை வைத்துக் கொண்டு பிழைக்கப் பார்க்கிறோம். அதனால் பணம் சேர்க்க பார்க்கிறோம், பதவி பெற பார்க்கிறோம். இந்நிலையில் இத்தீர்மானங்களுக்கு எப்படி சக்தி உண்டாகும்? ஆதலால் உண்மையாய் இவ்வித கஷ்டங்களுக்கு பரிகாரம் வேண்டுமானால் மகாத்மா சொல்வது போல் சத்தியாகிரகம் செய்வதும் அதன் மூலமாய் உடல், பொருள், ஆவி ஆகியவைகளை துறக்க தயாராயிருப்பதும் தவிர வெறும் ஜாலவித்தைகளினால் பலன் ஏற்படாது என்பதை வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். குடியரசு துணைத் தலையங்கம், ஜனவரி பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.